ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நம்ம கார்த்திக் ராஜ் அவர்கள் ரீசெண்டாக வெளியிட்டிருக்க ஒரு குட்டி அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வந்துடும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் ப்ரோ அவங்க லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட் டைமில் அவங்களோட ரசிகர் கூட சேர்ந்தெடுத்த பிக்சர் தான் இப்போது லேட்டஸ்ட்டாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட ஒர்க் பண்ணுற நம்ம ஐஸ்வர்யா கூட சேர்ந்திருந்த பிக்சரை இன்றைக்கி ரீசெண்டாக வந்து அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்தில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு வில்லேஜில் ஒரு மலை பகுதியில் வந்து ஷூட்டை வந்து எடுத்திருந்தாங்க. அவங்க கூட ஒர்க் பண்ணுற கார்த்திக் ப்ரோ கூட இப்போ லாஸ்ட்டு சீனில் கூட தீபாவை காப்பாற்றுறதுக்காக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மலை பகுதியில் இந்த மாதிரி இடத்துலலாம் போயிட்டு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து சீனெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டே அந்த ஒரு பிளேஸ் வந்து மாற்றிட்டாங்க. அந்த மலை பகுதியில் இருந்து அடுத்ததாக இப்போது ஹாஸ்பிட்டல், கோவில் இப்படி தான் வந்து இனிமேல் சீன் வந்து கொண்டு போக போகிறாங்க. நாச்சியார் ஒருபடியே நல்லபடியாக வந்து பிழைச்சி பிழைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா நாச்சியாருக்காக கோவிலுக்கு போயிட்டு விளக்கெல்லாம் போட்டு அங்கே ரொம்ப மனமுருகி வந்து பாட்டெல்லாம் பாடிக்கிறாங்க அம்மன் கிட்டே. ஸோ அதுக்கப்புறம் நாச்சியார் வந்து ஒரு பக்கம் உயிர் பிழைக்கிற மாதிரி அவங்க எமோஷ்னலாக கண்ணீர் விடுற மாதிரி வந்து காட்டியிருந்தாங்க. இது பார்க்கும்போது ரொம்பவே எமோஷ்னலாக இருந்துச்சு நமக்கே. இதுக்கப்புறம் கண்டிப்பாக நாச்சியார் பிழைச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் தீபா நமக்காக என்ன அவள் உயிரையே வந்து தியாகம் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கா. ஸோ அப்போ தான் இவள் பெஸ்ட் மருமகன்ற மாதிரி வந்து சீன் கொண்டு போவாங்க. இதுக்கப்புறம் கார்த்திக் தீபாவை நல்லபடியாக வந்து வாழ வைப்பாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஐஸ்வர்யா, அதாவது ஐஸ்வர்யா, ரியா, இந்த ரம்யா, ஸோ இவங்களுடைய ஸ்டோரி வந்து எப்படி கொண்டு போனால் நல்லாயிருக்கும்னு comment இல் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.